கனடாவில் Big White Ski ரெசோர்ட்டில் பணிபுரியும் ஊழியர்கள் போலி வாடகை விளம்பரங்களால் ஆயிரக்கணக்கான டொலர்களை இழந்துள்ளனர். மோசடிக்காரர்கள் வீட்டு உரிமையாளர்கள் போல் நடித்து இல்லாத சொத்துக்களுக்கு வைப்பு தொகைகளை கேட்கிறார்கள். இதனால் 2 வாரங்களில் 12 முதல் 15,000 ஊழியர்கள் பணத்தை இழந்துள்ளனர். இதனால் மொத்தமாக 15,000 டொலர்களுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஊழியர்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் ஆன்லைனில் பார்க்கிலும் அனைத்து விளம்பரங்களையும் நம்ப வேண்டாம் எனவும் Big White Ski ரெசோர்ட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். பெரிய வைப்பு தொகைகளை உடனடியாக செலுத்த சொல்லுவது அல்லது அசாதாரண கட்டண முறைகளை பயன்படுத்துவது ஆகியவை மோசடிக்காரர்களின் தந்திரங்களாகும். பிக் ஒயிட் சில ஊழியர்களுக்கு வீடுகளை வழங்குகிறது. ஆனால் வீடுகளுக்கான தேவை அதிகமாக உள்ளது. ரெசோர்ட்டில் 676 அலகுகள் உள்ள அதேவேளை 1800க்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு தங்குமிடங்கள் தேவைப்படுகிறது. ஏதேனும் வாடகை பட்டியல் குறித்து உறுதியாக தெரியவில்லை என்றால் ஊழியர்கள் தங்களை நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறு ரெசோர்ட் கேட்டுக்கொள்கிறது.